வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் சொப்னா. அன்று காலையில் எழுந்தது முதலே சூர்யா மிகவும் சந்தோஷமாக இருந்தான். கமலிக்கு முன்பாகவே எழுந்தவன் அவள் அருகிலேயே அமர்ந்து கொண்டு எப்பொழுது அவள் கண் விழிப்பாள் என்று ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தான். பிறகு அவள் மெல்ல கண் விழித்து திரும்பி அவனை பார்க்கையிலே, குட் மார்னிங் கமலி, என்ன எழுந்திருச்சிட்டியா என்றதும், குட் மார்னிங் சூர்யா, என்ன இன்னைக்கு நீங்க சீக்கிரமா எழுந்திரிச்சிட்டீங்க போல இருக்கு. ஆமாண்டி, இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் இல்ல, அதான் எனக்கு தூக்கமே வரல என்றான். அப்படியா, என்ன முக்கியமான நாள் எனக்கு தெரியாம? அடி பாவி, இது எப்படி நீ மறக்கலாம், இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும் செக்கப்புக்கு என்று கூற, ஆமா சூர்யா, இன்னைக்கு ஸ்கேன் பண்ணிட்டு டெலிவரி டேட் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காங்க இல்ல? ஆமாண்டி, அதுக்கு தான் நானும் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கு கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும் என்றதும், ஓகே ஓகே, அதான் சார் இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கீங்களா? ஆமா, நம்ம போய் குளிச்சுட்டு வரலாம், நான் உனக்காக தான் ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கேன் என்றதும், என்ன சூர்யா இப்போதான் எழுந்தேன், அதுக்குள்ள குளிக்கவான்றீங்க, என்னடி பண்றது, எனக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், நம்ம குட்டி பாப்பாவை பார்க்கணும், அப்புறம் பாப்பா எப்ப வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். நீ என்னடான்னா இவ்வளோ பொறுமையா எழுந்திருச்சு இப்போ உடனே கிளம்பணுமான்னு என்னையே ஒரு கேள்வி வேற கேக்குற என்றதும், சரி சரி வாங்க வாங்க நம்ம போய் குளிச்சுட்டு கிளம்பலாம் என்று இருவரும் குளித்து முடித்து அழகாக தயாராகி பிறகு கீழே இறங்கி வந்தனர். அப்பொழுது பிரபாவதி, சூர்யா கமலி என்ன இன்னைக்கு சீக்கிரமாவே எழுந்து கீழே வந்துட்டீங்க என்று கேட்க, சூர்யா, ஆமாம்மா இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், டெலிவரி டேட் தரேன்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் பாப்பாக்கு இன்னைக்கு ஸ்கேன் வேற எடுக்கணும் இல்ல என்றதும், அப்படியாப்பா எனக்கு சுத்தமா ஞாபகமே இல்லை, சரி சரி என் மருமகளை மெதுவா இறக்கி கூட்டிட்டு வா என்று கூறிவிட்டு அவர்களுக்கான காலை உணவை மேசை மேல் எடுத்து வைத்து கொண்டிருந்தார். அப்பொழுது நவீனும் ரேகாவும் குளித்து முடித்து தயாராகி வெளியே வந்து பிரபாவதியிடம், பெரியம்மா இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருக்காங்க குழந்தையோட ஹார்ட் பீட் செக் பண்றதுக்கு என்றதும், என்ன நவீன் சொல்ற, நிஜமாவா? இன்னைக்கு கமலியும் சூர்யாவும் கூட ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறாங்க ஸ்கேன் எடுக்கிறதுக்கு. அப்படின்னா ஒன்று பண்ணலாம், எல்லாரும் ஒன்னாவே கிளம்பி போயிட்டு வந்துடலாம் என்று கூற, அப்படியாண்ணா நீங்களும் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் தான் போறீங்களா? ஆமாண்டா, இன்னைக்கு கமலிக்கு ஸ்கேன் இருக்கு. அப்படியா, ரேகாக்கும் இன்னைக்கு ஸ்கேன் இருக்கு, அப்படின்னா நம்ம எல்லாரும் ஒன்னாவே கிளம்பி போலாம் என்று கூறிவிட்டு பின்பு அனைவரும் ஒன்றாக அமர்ந்தனர். அப்பொழுது அங்கே வந்த பிரேமா, என்ன நவீன், ரேகா, காலையிலேயே எல்லாரும் கிளம்பி ரெடியா இருக்கீங்க, எங்கேயாச்சும் வெளியில போறீங்களா? ஆமாம்மா, இன்னைக்கு ரேகாவுக்கு ஸ்கேன் எடுக்கணும், ஹார்ட் பீட் வந்துருச்சான்னு செக் பண்றதுக்காக டாக்டர் வர சொல்லியிருக்காங்க என்று கூற, அப்படியா, இதை நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? சரி சரி நானும் வரேன், என்னையும் கூட்டிட்டு போடா என்றதும், சரி சரி போலாம்மா என்று பின்பு மீண்டும் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட, அப்பொழுது கைலாஷும் கேசவனும், என்னம்மா இந்த தடவையாவது எங்களை கூட்டிட்டு போவீங்களா, இல்ல எப்பவும் போல எங்களை கழட்டி விட்டுட்டு தான் போவீங்களா? ஏங்க எத்தனை பேர் தான் ஹாஸ்பிட்டல் போறது, அதான் நாங்க இத்தனை பேர் போறோம்ல, நீங்க ரெண்டு பேரும் வீட்லயே இருங்க என்று பிரபாவதி கூற, உடனே கைலாஷ், என்னம்மா எங்களுக்கும் குழந்தைய பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? அதெல்லாம் பார்க்கலாம் பொறுமையா, இப்போ என்ன அவசரம், யாராவது ஒருத்தர் பார்த்தா பத்தாதா? அதான் உங்களுக்கு பதிலு நான் பார்த்துட்டு வரேன்ல. சரி சரி, என்ன கெஞ்சினாலும் இவங்க நம்மள கூட்டிட்டு போக மாட்டாங்க, நம்ம பேசாம வீட்லயே இருப்போம் என்று கூறினார். பின்பு அனைவரும் ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்துவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு புறப்பட்டு சென்றனர். ஹாஸ்பிட்டல் உள்ளே நுழைந்த உடனேயே ஸ்கேன் எடுக்க வேண்டும் என்று கமலி ரேகாவின் பெயர்களை கொடுத்துவிட்டு அங்கு அமர்ந்திருந்தனர். அப்பொழுது ஒரு நர்ஸ் வந்து, இங்க ரேகாங்கிறது யாரு என்று கேட்க, உடனே ரேகா மெதுவாக எழுந்து நின்றாள். நான் தான் சிஸ்டர், உங்களை ஸ்கேன் பண்றதுக்கு உள்ள வர சொல்றாங்க, வரீங்களா என்றதும் சரி என்று கூறிவிட்டு நவீன் பிரேமா பிரபாவதியை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். செல்லும் பொழுது, கமலி நான் வரேன்டி, ஆல் the best Rekha என்று கூறினாள். Thanks D என்று கூறிவிட்டு ஸ்கேன் அறையின் உள்ளே நுழைந்தாள். அதே நேரம் டாக்டர் ரேகாவை படுக்க வைத்துவிட்டு மற்றவர்களிடம், என்ன சார் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே டாக்டர், அதுக்காக தான் நாங்கள் ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் என்று கூற பின்பு ஸ்கேன் செய்ய ஆரம்பித்தார். குழந்தை அழகா அதோட பொசிஷன்ல கரெக்டா இருக்கு, இப்போ நம்ம ஹார்ட் பீட் வந்துருச்சான்னு மட்டும் செக் பண்ணலாம் என்று கூறிவிட்டு அந்த ஹார்ட் பீட்டை செக் செய்தார். அந்த ஸ்பீக்கரை ஆன் செய்தவுடன் குழந்தையின் இதயம் உள்ளே லப்டப் என்று துடிக்க அனைவருக்கும் மிகுந்த சந்தோஷம். நவீனின் உணர்ச்சிகளை அவனால் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத அளவிற்கு சந்தோஷமாக இருந்தது. ரேகாவின் கண்களில் கண்ணீர் துளி துளிர்த்தது. அப்பொழுது பிரபாவதி, பிரேமா பாத்தியாடி, நம்ம பேர குழந்தையோட இதய துடிப்பு எவ்வளவு அழகா கேக்குது இல்ல என்றதும், அக்கா இதெல்லாம் கேட்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்று கூறிக்கொண்டே இருக்க, அதே நேரம் டாக்டர் ஒரு குழந்தையோடது கேட்டாச்சு, இப்போ இன்னொரு குழந்தையோடதையும் கேட்கலாம் என்று கூற, ஓகே டாக்டர் என்று அனைவரும் சந்தோஷமாக காத்து கொண்டிருந்தனர். அப்பொழுது டாக்டர் செக் செய்து பார்க்க இன்னொரு குழந்தையின் இதய துடிப்பு கேட்கவே இல்லை.
அப்பொழுது நவீன், டாக்டர், இன்னொரு குழந்தையோட ஹார்ட் பீட் வைக்கிறேன்னு சொன்னீங்களே. மிஸ்டர் நவீன், அந்த குழந்தையோட ஹார்ட் பீட் தான் கேட்க மாட்டேங்குது, அதனாலதான் மறுபடியும் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்றதும் அனைவரும் பதறிவிட்டனர். என்ன சொல்றீங்க டாக்டர் என்று பிரேமா பதறி கத்தினார். அதற்குள் டாக்டர், இப்படியெல்லாம் கத்தாதீங்க, அவங்களும் பதட்டமாயிடுவாங்க இல்ல, நீங்க எல்லாம் கொஞ்ச நேரம் வெளியில இருங்க, நான் செக் பண்ணிட்டு கூப்பிடுறேன் என்றதும், இல்ல, என் மருமகளை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், என் பையனும் இங்கதான் இருப்பான், அவன் பொண்டாட்டிக்கு என்ன ஏதுன்னு தெரியாம அவன் எப்படி வெளியில போவான் என்று கேட்க, உடனே அந்த ஸ்கேன் டாக்டர், அப்போ அமைதியா இருங்க, கொஞ்ச நேரம் எங்க வேலையை எங்களை ஃப்ரீயா பார்க்க விடுங்க என்று கூற நவீனின் இதய துடிப்பு தாறுமாறாக துடித்துக் கொண்டிருந்தது. ரேகாவின் கண்கள் எல்லாம் கலங்கி கண்ணீர் வடிந்தது. டாக்டர் பிளீஸ் கொஞ்சம் நல்லா செக் பண்ணுங்க, என்னோட இன்னொரு குழந்தையோட ஹார்ட் பீட்டை கேட்டாதான் எனக்கு உயிரே வரும் என்று கண் கலங்கினாள். இங்க பாருங்க மிஸ்ஸஸ் ரேகா, இந்த மாதிரி டைம்ல நீங்க இப்படி எல்லாம் எமோஷனல் ஆகக்கூடாது சரியா? நீங்க எழுந்திருச்சு போய் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வாக் பண்ணிட்டு வாங்க என்று கூற மனமே இல்லாமல் எழுந்து வெளியே வந்தாள். தண்ணீரை குடித்துவிட்டு அங்கும் இங்கும் சிறிது நேரம் நடந்த அவளை பின்பு மருத்துவர் அழைக்கிறார் என்றதும் மீண்டும் அனைவரும் உள்ளே சென்றனர். பின்பு அவளை படுக்க வைத்த மருத்துவர் முதலில் பார்த்த பொழுது கேட்ட இதய துடிப்பை மறுபடியும் செக் பண்ணி பார்க்க அது நன்றாக சத்தம் கேட்டது. பின்பு இரண்டாவது குழந்தையின் இதய துடிப்பை பார்க்கலாம் என்று கூறிவிட்டு ஸ்பீக்கரை ஆன் செய்துவிட்டு மெதுவாக ஸ்கேன் மிஷினை அவள் வயிற்றில் வைத்து தடவ அப்பொழுது லப்பு டப்பு என்று இதயம் துடிப்பது தெளிவாக கேட்டது. அப்பொழுதுதான் மருத்துவருக்கே நிம்மதியாக இருந்தது. அப்பாடா மிஸ்ஸஸ் ரேகா, நவீன், நீங்க பயப்படவே பயப்படாதீங்க, ரெண்டு குழந்தைக்குமே ஹார்ட் பீட் வந்துருச்சு, குழந்தைங்களும் ரொம்ப நல்லா இருக்காங்க, அதனால நீங்க எதை நினைச்சும் பயப்படாதீங்க சரிங்களா? சரி, எல்லாரும் வெளியில வெயிட் பண்ணுங்க, ரிப்போர்ட் ரெடி ஆனதும் டாக்டர் ரூம்க்கு கொடுத்து அனுப்புறேன் என்று கூறி அவர்களை வெளியே அனுப்பிவிட்டனர். வெளியே வந்த பிறகு ரேகாவின் கண்களிலிருந்து கண்ணீரை பார்த்து துடித்து போனான். என்னாச்சு ரேகா, ஏன் இந்த அளவுக்கு அழுதுருக்க? ஆமாம் மாமா, ஒரு குழந்தையோட இதய துடிப்பு தான் கேட்டுச்சு, இன்னொன்னு கேட்கலன்னா உடனே நான் பயந்து போயிட்டேன் தெரியுமா? நானும் தாண்டி எனக்கு ஒரு நிமிஷம் என்னோட இதயமே நின்று போன மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் போய் செக் பண்ணி பார்த்துட்டு கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்துச்சு என்றான். ஆமாம் மாமா, நானும் ரொம்ப பயந்துட்டேன் என்று கூற அவளது கண்ணீரை துடைத்து விட்டவன், நீ கவலையே படாத, அந்த கடவுளோட சப்போர்ட் நம்மளுக்கு இருக்கு, அதனால நம்ம குழந்தைக்கு எதுவுமே ஆகாது. உடனே பிரேமா, மருமகளே, நீ எதை நினைச்சும் கவலைப்படாதம்மா, சந்தோஷமா இரு, நம்ம வீட்டு வாரிசுங்க உன் வயித்துல ரொம்ப ஆரோக்கியமாவும் பத்திரமாவும் தான் இருப்பாங்க என்று அவளை அணைத்து கொண்டார். பின்பு இவர்கள் திரும்பி வந்தவுடன் அனைவரின் முகத்திலும் ஒரு சந்தோஷம் இல்லாததை பார்த்து கமலியும் சூர்யாவும் பதறிவிட்டனர். உடனே கமலி, ஏன் உங்க யாரோட முகமும் சரியில்லை என்றதும் கமலியை இறுக்கமாக அணைத்து கொண்டு கண் கலங்கினாள். கமலி, ஒரு குழந்தைக்கு மட்டும் தாண்டி ஹார்ட் பீட் வந்துச்சு, இன்னொரு குழந்தைக்கு ஹார்ட் பீட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க தெரியுமா? ஒரு நிமிஷம் என் உயிரே போய் திரும்ப வந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சிட்டு நடந்துட்டு திரும்ப போய் செக் பண்ணி பார்த்தபோதுதான் இன்னொரு குழந்தைக்கு ஹார்ட் பீட் இருந்துச்சு என்றதும் கமலிக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன ரேகா சொல்ற, இவ்ளோ விஷயம் நடந்துருச்சா? நீ பதட்டப்படாதடி, அந்த கடவுள் நம்ம கூடவே இருக்காரு, நிச்சயமா உன்னோட குழந்தைக்கு ஒன்னும் ஆகாது, அது ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும் பாரு என்று கூற, ஆமாண்டி டாக்டரும் அதுதான் சொல்லி அனுப்பியிருக்காங்க, இப்போதான் எனக்கு உயிரே வந்துச்சு தெரியுமா என்று அவள் பேச பேச அவள் பதட்டமாக இருப்பது நன்றாகவே தெரிந்தது. பின்பு அவளை சேரில் அமர வைத்த கமலி, ரேகா ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் இங்க உட்காரு, ரிலாக்ஸ் பண்ணு. நவீன், ரேகாக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது ஜூஸ் வாங்கிட்டு வாங்க. ஓகே அண்ணி என்று வேகமாக கேண்டீனுக்கு ஓடியவன் அவளுக்காக ஒரு ஜூஸை வாங்கி கொண்டு வந்து குடிக்க கொடுக்க, அதை குடித்ததற்கு பிறகு அவளுக்கு தேவலாமா என்பது போல இருந்தது. அதே நேரம் ஸ்கேன் ரூமில் இருந்து, இங்க மிஸ்ஸஸ் கமலிங்கிறது யாருங்க? இதோ இவங்க தான் என்னோட மனைவி என்று சூர்யா கூறி கமலியை காட்ட, அவங்கள உள்ள கூட்டிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு அந்த நர்ஸ் உள்ளே சென்று விட்டார். அப்பொழுது மெதுவாக எழுந்த கமலியை கையை பிடித்து தூக்கிவிட்டான். நவீனிடம் திரும்பியவள், நவீன், ரேகா கொஞ்ச நேரம் மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கிட்டு இங்கேயே உட்காருங்க, நான் ஸ்கேன் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன் என்றதும் கமலி, ஆல் the best, தேங்க்யூடி என்று கூறிவிட்டு பிறகு பிரபாவதி, சூர்யா, கமலி அந்த அறைக்குள் செல்ல, அப்பொழுது பிரேமா, அக்கா நானும் வரேனே, இப்போ நம்ம பேரப்புள்ள நல்லா பெருசா வளர்ந்துருக்கும்ல, அதை பார்க்கணும்னு எனக்கும் ஆசையா இருக்குக்கா, அதனால என்ன இருக்கு, சரி வா என்று அவரையும் அழைத்து கொண்டு உள்ளே சென்றனர். உள்ளே சென்ற கமலி அந்த டேபிள் மேல் ஏறி படுப்பதற்கு சூர்யா உதவி செய்தான். பின்பு சிறிது தூரம் தள்ளி வந்து நின்று கொள்ள டாக்டர் அவளுக்கு ஸ்கேன் செய்ய ஆரம்பித்தார். சிறிது நேரம் அமைதியாக ஸ்கேன் செய்து கொண்டிருந்த டாக்டர், மிஸ்ஸஸ் கமலி, குழந்தையோட ஹெல்த் ரொம்பவே நல்லா இருக்கு, அதே மாதிரி குழந்தை பர்த் பொசிஷனுக்கு வந்தாச்சு. என்ன மிஸ்டர் சூர்யா, குழந்தைய பாக்குறீங்களா என்றதும், ஆமா டாக்டர், கண்டிப்பா பாக்குறோம் என்று கூற உடனே டிஸ்பிளேவில் இருந்த குழந்தையை பெரிய ஸ்கிரீனில் காண்பித்தார். அதை பார்த்தவுடன் அனைவருக்கும் மிகுந்த சந்தோஷமாகிவிட்டது. அப்பொழுது சூர்யா, அம்மா பாப்பா நல்லா பெருசாயிடுச்சுல்லம்மா, இப்போ கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் நல்லாவே தெரியுதுமா என்று கூற, ஆமாம் சூர்யா, நம்ம பாப்பா குட்டி நல்லாவே வளர்ந்துடுச்சு என்று அனைவரும் சந்தோஷமாக பார்த்து கொண்டிருக்க, அப்பொழுது scan doctor, Mrs Surya, doctor உங்களுக்கு எப்போ டெலிவரி என்ன ஏதுங்கிற டேட்டை சொல்லிடுவாங்க சரிங்களா? மேக்சிமம் இன்னும் ஒரு 15 டேஸ்ல உங்க மனைவிக்கு டெலிவரி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு என்றதும் கமலி, சூர்யா, பிரேமா, பிரபாவதி எல்லாம் மிகுந்த சந்தோஷமாகிவிட்டது. உடனே பிரபாவதி, அப்படியா டாக்டர், இன்னும் 15-20 நாள்ல எங்க பேரப்பிள்ளை எதிர்பார்க்கலாமா? கண்டிப்பா குழந்தை வெளியே வர்றதுக்கு தயாரா இருக்கு என்று கூறி, ஓகே ஸ்கேன் எல்லாம் நல்லபடியா பண்ணியாச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க வெயிட் பண்ணுங்க, டாக்டர் உங்களை பார்க்க கூப்பிடுவாங்க என்று கூற, அப்பொழுது சூர்யா ஒரு கணம் அந்த உலகத்திலேயே இல்லாதது போல மெய் மறந்து நின்று விட்டான். பின்பு மெதுவாக எழுந்து இறங்கி வந்த கமலி சூர்யாவிடம், சூர்யா என்னாச்சு, ஏன் இப்படி ஸ்டன் ஆகி நிக்கிறீங்க? இல்லடி, இன்னும் 15-20 நாள்ல நம்ம குட்டி பாப்பா நம்ம கைக்கு வந்துடும்னு டாக்டர் சொன்னாங்கல்ல, அதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சுடி. ஷாக் ஆயிடுச்சா? எதுக்கு ஷாக் ஆகணும்? சந்தோஷமா தானே ஆகணும். பதட்டத்துல சந்தோஷம் ஆயிடுன்னு சொல்றதுக்கு தான் அந்த மாதிரி சொல்லிட்டேன். நல்லா பதட்டப்பட்டீங்க. சரி வாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம வெளியில போலாம், டாக்டர் ரூம்ல எப்ப வேணாலும் நம்மள கூப்பிடுவாங்க என்று கூறிவிட்டு பின்பு வெளியே வர பிரபாவதியும் பிரேமாவும் கமலியின் கைகளை பிடித்து கொண்டு, எங்க ராசாத்தி, எங்க வீட்டுக்கு எங்க அக்காவுக்கு முத முதல்ல வாரிசு பெத்து கொடுக்க வந்திருக்கிற மகராசி, இன்னும் 10-15 நாள்ல இந்த குடும்பத்தோட வாரிசை நீ பெத்து கொடுக்க போற, அதை நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா என்று கூற, அதே நேரம் பிரபாவதி கமலிக்கு திருஷ்டி கழித்தார். இவ்வளவு நாளா குழந்தைய பத்திரமா பாதுகாத்து நல்லபடியா பெத்து எங்க கையில கொடுக்க போற, அதை நினைக்கும் போதே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இன்னும் 10-15 நாள்லாம் என்னால வெயிட் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குமா என்று இவர்கள் அனைவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டு வர, உடனே ரேகா எழுந்து, கமலி என்னாச்சு, ஸ்கேன் ஓகேவா? எல்லாம் ஓகேடி, குழந்தை இன்னும் 10-15 நாள்ல பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இருக்காங்க என்றதும் ரேகாவிற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. உடனே நவீன், என்ன சொல்றீங்க அண்ணி, இன்னும் 15 நாள்ல குட்டி ஜூனியர் வரப்போகுதா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அண்ணா என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்க, அதே நேரம் டாக்டர் அறையிலிருந்து வெளியே வந்த நர்ஸ், இங்க மிஸ்ஸஸ் ரேகாங்கிறது நான் தான் என்று எழுந்து நிற்க, உங்களை டாக்டர் உள்ள வர சொல்றாங்க என்று கூற, கமலியும் எழுந்து அவர்களோடு வரும் பொழுது, மேடம் இந்த பேஷண்ட்டை மட்டும்தான் வர சொல்லியிருக்காங்க, நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்றீங்களா? ஹலோ சிஸ்டர், நாங்க எல்லாரும் ஒரே ஃபேமிலி தான், 2 பேருக்குமே ஸ்கேன் பண்ணியிருக்கோம், நாங்க ஒரே டைமா பார்த்துட்டே வீட்டுக்கு கிளம்புறோம் என்று சூர்யா கூற, ஓ அப்படியா, சரி சரி வாங்க என்று கூறி அவர்களை உள்ளே அழைத்தார். பின்பு உள்ளே நுழைந்ததும் டாக்டர் சூர்யாவை பார்த்து, Hello mister Surya, Mrs Kamali வாங்க வாங்க என்று அழைத்து பின்பு ரேகாவை உள்ளே அழைத்து கொண்டு செக் செய்துவிட்டு அந்த மருத்துவர், குழந்தை நல்லபடியா இருக்கு, ரெண்டு குழந்தைக்கும் ஹார்ட் பீட்டும் வந்துருச்சு. ரேகா, மிஸ்டர் நவீன் ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியா இருங்க, இவங்கள ரொம்ப கவனமா பாத்துக்கணும் சரிங்களா என்று டாக்டர் கூற, சரிங்க டாக்டர், நாங்க கண்டிப்பா நல்லா பாத்துக்குவோம் என்று பிரபாவதியும் பாரதியும் கூறினார். இவங்களுக்கு சேம் மெடிசின் தான், ஒரு சேஞ்சஸும் கிடையாது, அதுவே கொடுங்க. இது கூடவே ஃபுட்ல நிறைய கீரைகள் காய்கறிகளை சேர்த்துக்கோங்க, நிறைய பழங்களும் கொடுங்க, ஜூஸ் கொடுங்க என்று கூறினார். பின்பு அந்த ஃபைலை க்ளோஸ் செய்து நவீனிடம் கொடுத்தவர், வேற ஏதாச்சும் கேட்கணுமா நவீன்? இல்ல டாக்டர், இதுவே போதும். காலையில கொஞ்ச நேரத்துல எங்களுக்கு ஸ்கேன் டாக்டர் ரொம்ப பயன்படுத்திட்டாங்க, ஹார்ட் பீட் இல்லைன்னு. ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். ட்வின்ஸை பொறுத்த வரைக்கும் சம்டைம்ஸ் அப்படித்தான் இருக்கும், அதை நினைச்செல்லாம் பயப்படாதீங்க. இப்போ ரெண்டு குழந்தைக்குமே ஹார்ட் பீட் வந்தாச்சு, ஸோ இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை. தயவு செஞ்சு அவங்கள குனிஞ்சு நிமிந்து இப்போதைக்கு எந்த வேலையுமே செய்ய விடாதீங்க. அதே மாதிரி வெயிட்டை மட்டும் தூக்கவே விடாதீங்க என்று கூற, கண்டிப்பா டாக்டர், நீங்க எப்படியெல்லாம் சொல்றீங்களோ அதே மாதிரியே பாத்துக்குவேன் என்று நவீன் சந்தோஷமாக கூறினான். ஓகே மிஸ்டர் நவீன் என்று கூறியவர், மிஸ்ஸஸ் கமலி நீங்க வாங்க என்று அவளை அழைத்து கொண்டு உள்ளே செக் செய்ய போனார். நீண்ட நேரமாகி அவர்கள் இருவரும் வெளியே வராததால் சூர்யா சற்று பதட்டமாகிவிட்டான். என்ன டாக்டரும் கமலியும் உள்ள போய் இவ்வளோ நேரமாகுது, இன்னும் வெளியில வரல என்று அவன் பிரபாவதியிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே டாக்டர் வெளியே வந்தார். அவர் வந்து சிறிது நேரத்தில் கமலியும் பின்னாலேயே வந்தாள். அப்புறம் மிஸ்டர் சூர்யா, என்ன ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்களா? எப்படியும் ஸ்கேன் டாக்டர் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஆமா டாக்டர், இன்னும் ஒரு 15 டேஸ்ல டெலிவரியை எதிர்பார்க்கலாம், சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதுதான் நான் கமலியை செக் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சு 15 டேஸுங்கிறதே அதிகம்னு நினைக்கிறேன். ஒரு 10 டேஸ்க்குள்ளேயே டெலிவரி ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. என்ன டாக்டர் சொல்றீங்க? கொஞ்சம் ஏர்லியா டெலிவரி ஆச்சுன்னா ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆகும் இல்ல என்றதும், இல்ல அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, குழந்தை ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு, அதனால நம்ம பயப்பட தேவையில்லை. எனக்கு தெரிஞ்சு கமலிக்கு 100% நார்மல் டெலிவரி தான் ஆகும், குழந்தையோட பொசிஷன் அவ்வளவு கரெக்டா இருக்கு என்று கூறிவிட்டு ஒரு சில எக்ஸசைஸ் அண்ட் யோகா மட்டும் சொல்றேன், அதை மட்டும் அவங்களுக்கு ரெகுலரா ஆக்டிவிட்டிஸ் கொடுங்க என்று கூற, ஓகே டாக்டர் கண்டிப்பா என்றான்.
பிறகு ஒரு சீடியை எடுத்து அவன் கையில் கொடுத்தார். இதுல இருக்கிற ஒர்க் அவுட்ஸ், யோகா இதை மட்டும் பார்த்து கமலியை செய்ய சொல்லுங்க. அவங்க செய்யும் போது பக்கத்துல யாராவது ஒரு ஆள் இருங்க சப்போர்ட்டுக்கு, அவங்கள மட்டும் தனியா விட்டுறாதீங்க என்றதும், ஓகே ஓகே டாக்டர், கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரியே நான் செய்யறேன் என்று கூற உடனே பிரபாவதி, டாக்டர் இன்னொரு 10-15 நாள்ல குழந்தை பிறந்துரும்னு சொல்றீங்க, அப்போ என் மருமகளுக்கும் குழந்தைக்கும் எதுவும் பிரச்சனை வராது இல்ல? அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க என்று கூறினார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சப்போஸ் வீட்டுல இருக்கும் பொழுது கமலிக்கு பெயின் வந்துருச்சுன்னா நீங்க கொஞ்சம் கூட லேட் பண்ணாம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்துருங்க. ஹாஸ்பிட்டல் வர்ற வழியிலேயே நீங்க ஃபோன் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நாங்க லேபர் வார்டை தயாரா வச்சிருப்போம் என்று கூற அனைவருக்கும் சற்று பதற்றமாகிவிட்டது. ஓகே டாக்டர் என்று கூறிவிட்டு அந்த ஃபைலை டாக்டர் க்ளோஸ் செய்து சூர்யாவின் கையில் கொடுக்க அனைவரும் மருத்துவரிடமும் விடைபெற்று வீட்டிற்கு புறப்பட்டு சென்றனர். வீட்டிற்குள் நுழையும் போதே இவர்கள் அனைவரும் சந்தோஷமாக வருவதை பார்த்து கொண்டிருந்த கைலாஷும் கேசவனும், வாங்க வாங்க வந்துட்டீங்களா, என்ன உங்க முகம் எல்லாம் இவ்வளோ சந்தோஷமா இருக்கு என்று கேட்க உடனே கைலாஷிடம் வந்த பிரபாவதி, என்னங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சொன்னா தானே தெரியும். நம்மளோட பேர குழந்தை இன்னும் 15 நாள்ல வரப்போகுதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க என்று சந்தோஷமாக கூற உடனே கைலாஷ் வேகமாக எழுந்து, என்ன பிரபா சொல்ற, நிஜமாவா? அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. என் கூட விளையாடுறதுக்கு நம்ம குட்டி சூர்யாவோ இல்ல குட்டி கமலியோ வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நான் செம்மையா ஜாலியா என்ஜாய் பண்ண போறேன் என்று அவர் சந்தோஷமாக பேச உடனே கேசவன், அண்ணா வாழ்த்துக்கள், உங்களுக்கு கூடி சீக்கிரமே பேர குழந்தை வரப்போகுது, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து குழந்தை கூட விளையாடலாம் என்றதும், ஆமா கண்டிப்பா என்று கூறிவிட்டு பிறகு கமலியை பார்த்து, கமலி ரொம்ப சந்தோஷம்மா, நீ நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்தோட வாரிசு பெத்து கொடுத்து இந்த குடும்பத்தோட வம்சத்தையே தழைக்க வைக்க போற மகராசி, நீ காலத்துக்கும் சந்தோஷமா இருக்கணும்மா என்று ஆசீர்வாதம் செய்தார். பின்பு உடனே ரேகாவுக்கு ஸ்கேன் பண்ணாங்க இல்ல, என்னாச்சு, ஹார்ட் பீட் எல்லாம் வந்துருச்சா? ஹார்ட் பீட் எல்லாம் வந்துருச்சுங்க, ஆனா அது ஒரு பெரிய கதை என்று மருத்துவமனையில் நடந்த கலவரத்தை பற்றி கூற கைலாசும் கேசவனும் பதறிவிட்டனர். உடனே ஐயோ இவ்வளோ விஷயம் நடந்துருச்சா, அம்மாடி ரேகா, இனிமே நீ ரொம்ப கவனமா இருக்கணுமா, நீ ஒரு வேலையும் செய்யக்கூடாது, நீ எனி டைமும் ரெஸ்ட்லேயே தான் இருக்கணும், புரியுதா என்று கூறினார். மாமா ஆல்ரெடி நான் அப்படித்தான் இருக்கேன், ஏனோ இன்னைக்கு ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துருச்சு ஸ்கேன்ல, மற்றபடி வேற ஒரு பிரச்சனையுமே இல்லை என்று கூற சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் போய் ஓய்வு எடுத்துக்கோங்க என்று அனுப்பி வைத்தார். உடனே பிரபாவதி பாரதிக்கு போன் செய்தார். போனை எடுத்தவர் ஹலோ என்றதும், ஹலோ சுமதி, இன்னைக்கு கமலிக்கு ரேகாக்கும் நாங்க ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் பண்ணிட்டு வந்தோம். அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. டாக்டர் என்ன சொன்னாங்க? உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன். சொல்லுங்க சம்மந்தி, அதை கேட்கத்தான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். நம்ம கமலிக்கு இன்னும் 15 நாள்ல குழந்தை பிறந்துரும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றீங்க சம்மந்தி, நிஜமாவா? இது கேட்கும் போதே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? காவியா, உங்க அன்னைக்கு இன்னும் 15 நாள்ல குழந்தை பிறந்துரும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அத்தை, நிஜமாவா? ஆமா, இதோ சம்மந்தியம்மா லைன்ல தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க என்றதும் போனை வேகமாக வாங்கியவள், அம்மா நிஜமாவா? ஆமா காவியா, இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நாங்க வீட்டுக்கு வந்தோம். அதே மாதிரியே ரேகாக்கும் ஸ்கேன் பண்ணி 2 குழந்தைங்களும் நல்லா இருக்காங்க, ஹார்ட் பீட்டும் வந்துருச்சுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஒரு பிரச்சனையும் இல்லம்மா என்றதும், அம்மா இதெல்லாம் கேட்கும் போதே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்பவே கமலி அண்ணியையும் ரேகா அண்ணியையும் பார்க்கணும் போல இருக்கு என்று கூற, அதனால என்னம்மா, நீ கிளம்பி வந்து பார்த்துட்டு போக வேண்டியது தானே. சரிம்மா, ஆகாஷ் வரட்டும், நான் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவரை கூட்டிட்டே வரேன் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். உடனே திரும்பவும் போன் மணி அடிக்க போனை எடுத்த பிரபாவதி ஹலோ என்றதும், அம்மா நான் புரோகிதர் பேசுறேன். சொல்லுங்க புரோகிதரே, நல்ல நாளும் நேரமும் கேட்டீங்கல்ல, அதை குறிச்சிட்டேன். அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். என்னைக்கு ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம்? வர புதன்கிழமை நாள் ரொம்பவே நல்லா இருக்கு. அன்னைக்கு விடிய காத்தால கணபதி ஹோமம் பண்ணிட்டு கையோட பாலும் காய்ச்சலாம். அன்னைக்கு நீங்க குடுத்தனம் போயிட்டு அங்கே சமையலும் பண்ணி சாப்பிடுங்க என்றதும், ரொம்ப சந்தோஷம் போகிறதே. கணபதி ஹோமத்துக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்களே ஏற்பாடு பண்ணிடுங்க. நீங்க கவலையே படாதீங்கம்மா, அதெல்லாம் பேஷா பண்ணிடலாம் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். உடனே அனைவரையும் பார்த்த பிரபாவதி, வர புதன்கிழமை நாள் நல்லா இருக்கு, அன்னைக்கே வீட்டுக்கு பால் காய்ச்ச போறோம் என்றதும் அனைவருக்கும் மிகுந்த சந்தோஷம். அதே மாதிரி கமலாவுக்கும் போன் செய்து அந்த விஷயத்தை கூற அவருக்கும் மிகுந்த சந்தோஷம். சமந்தி, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ரேகாக்கு இன்னைக்கு ஸ்கேன் பண்ணிட்டு வந்தோம். 2 குழந்தைங்களும் ரொம்ப நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமாவும் இருக்காங்க. அதுவும் இல்லாம குழந்தைக்கு ஹார்ட் பீட்டும் வந்துருச்சு சமந்தி என்றதும், நிஜமாவா சமந்தி? இதை கேட்கும் போதே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அடுத்த டைம் ஸ்கேன் பண்ண போகும்போது கண்டிப்பா என்னையும் கூட்டிட்டு போங்க.
கவலையே படாதீங்க, அடுத்த டைம் ஸ்கேனுக்கு கண்டிப்பா உங்களை கூட்டிட்டு போறோம் என்று கூறினார். ரேகாவை கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க சம்மந்தி. இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? நாங்க பாத்துக்குவோம் ரேகாவை, நீங்க கவலையே படாதீங்க. சரிங்க சம்மந்தி, அப்போ முதல் நாளே கிளம்பி எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. இங்கிருந்தே காலையில நேரமே எழுந்திருச்சு குளிச்சு எல்லாருமே கிளம்பி போய் பாலை காய்ச்சலாம் என்றதும், கண்டிப்பா சம்மந்தி, சம்மந்தி ஐயா கிட்டயும் விஷயத்த சொல்லிடுங்க, அப்போ நான் போனை வைக்கிறேன் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். பின்பு பாரதியின் வீட்டிற்கும் போன் செய்து தகவலை சொல்லிவிட்டு அவர்களையும் முதல் நாளே புறப்பட்டு வர சொல்லி போனை வைத்து விட்டார். சரிம்மா, இந்த சந்தோஷமான விஷயத்த நான் போய் கமலி கிட்ட சொல்றேன். ஆமா பெரியம்மா, நானும் ரேகா கிட்ட போய் சொல்றேன் என்று இருவரும் அவர்களது அறைக்கு சென்று விட்டனர். ரேகா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? வர புதன்கிழமை அன்னைக்கு நம்ம புது வீட்டுக்கு பால் காய்ச்ச போறோம் என்றதும், உண்மையாவா மாமா? வாவ், எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. புதன்கிழமைக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கு? இன்னும் 2 நாள் தாண்டி இருக்கு. அதுக்குள்ள ஏன் இப்படி பறக்கிற? ஆமா, உங்களுக்கு என்ன வந்துச்சு என்று கூற அப்படியே அவளை அணைத்து கொண்டவன், இன்னும் 2 நாள் தான் செல்லும், பொறுத்துக்கோ. ஓகே மாமா என்று கூறினாள். அதே நேரம் அறைக்கு சென்ற சூர்யா கமலியிடம், கமலி என்றதும், வாங்க சூர்யா, உன்கிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும். சந்தோஷமான விஷயமா? என்ன விஷயம் என்று கேட்க, வர புதன்கிழமை அன்னைக்கு நம்ம புது வீட்டுக்கு பால் காய்ச்சறதுக்கு டேட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்பதான் புரோகிதரு ஃபோன் பண்ணி சொன்னாரு என்றான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்படின்னா இன்னும் 2 நாள்ல நம்ம எல்லாருமே ஒன்னா அந்த வீட்டுல இருக்க போறோமா? ஆமாண்டி, இதுக்கு மேல தனித்தனியா இருக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்ல. ஆமா சூர்யா, அந்த நாளை நினைச்சு பார்க்கும்போது இப்பவே எனக்கு தூக்கம் வராது என்று நினைக்கிறேன். கமலி, இன்னொரு விஷயம் கவனிச்சியா? என்ன சூர்யா? நம்மளோட குழந்தை அந்த புது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் பிறக்க போகுது. ஆமா சூர்யா, அதுவே எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு என்று கூறி இருவரும் ஒருவரையொருவர் அணைத்து கொண்டனர். பின்பு மீண்டும் பாரதிக்கு போன் செய்த பிரபாவதி, சமதி, இப்பதான் புரோகிதரு போன் பண்ணி வர புதன்கிழமை அன்னைக்கு பால் காய்ச்சலாம்னு சொல்லிட்டாரு. இன்னும் 2 நாள் தான் இருக்கு, தயாரா இருந்துக்கோங்க. அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை, நல்லபடியா நம்ம பாலை காய்ச்சலாம். சரிங்க சம்மந்தி, அப்போ முதல் நாளே கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. ஏன்னா அடுத்த நாள் காலையில சீக்கிரமா நம்ம அங்க போகணும் இல்லையா? அப்போ இங்கிருந்து எல்லாரும் ஒன்னா கிளம்பி போயிடலாம் என்று கூற, கண்டிப்பா சம்மந்தி, அப்படியே செய்யலாம் என்று போனை வைத்த பின்பு வீட்டில் உள்ள அனைவரிடமும் இந்த விஷயத்தை கூறினார்.
அதை கேட்ட காவியா, ஆகாஷ், கண்ணன் மூவருக்கும் மிகுந்த சந்தோஷம். உடனே காவியா, இன்னும் 2 நாள் தான் இருக்கா, அப்படின்னா செம்ம ஜாலி, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து செம்மையா என்ஜாய் பண்ணலாம் என்று கூற, ஆமா காவியா, உனக்கு இப்ப சந்தோஷம் தானே? ஆமா அத்தை, என்ன இப்படி கேட்டுட்டீங்க, நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா என்றதும் ஆகாஷை பார்த்து சிரித்தவள், என்ன ஆகாஷ் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க? உன்னோட சந்தோஷத்தை எல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்டி. அப்படியா என்று கேட்டு இருவரும் சிரித்து கொண்டனர்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக் பண்ணுறது இல்லை. அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. Thank you.